இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். பாரதியை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக ஆள் அனுப்புனது யாருன்னு பார்த்தா நம்ம தர்மலிங்கம் தாங்க. வசமாக வந்து மாட்டிக்கிட்டாரு. போலீஸும் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த இடத்துல வந்து பாரதியை தீர்த்து கட்டுறதுக்காக உள்ளே இறங்கியிருக்காங்கல்ல, அதில் வந்து ஒரு லேடிஸ் வந்து நம்ம ஆண்டாளை வந்து பிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்க, போட்டு தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ரவுடி வந்து பாரதி வந்து போடுறதுக்காக அந்த இடத்துல போய்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அவர் கத்தி வந்து டம்முன்னு கீழே விழுது. அங்கிட்டு யாருன்னு பார்த்தா நம்ம அழகர் வந்து மாசம் என்ட்ரி கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்து டம்மு டம்முன்னு அந்த ரவுடி அடி வெளுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளுத்தோடனே ரவுடி போய் ஒரு ஓரத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த லேடிஸ் இருந்தாங்கல்ல, ஆண்டாளை பிடிச்சி வச்சுருந்தாங்கல்ல, அவங்க வந்து பயந்துடுறாங்க. ஏய் ஒழுங்கா விட்டுரு, இல்லைன்னு வச்சுக்கோ உன் பொண்டாட்டி அவ்வளோதான் தீர்த்து கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கே அழுத்து பார்ப்போம் அழுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஆண்டாள் வந்து அந்த பொம்பளை கையை முறுக்கிட்டு அந்த பொம்பளையை அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேர்த்தையுமே கையை காலெல்லாம் கட்டி போட்டு ஒரு ரூமில் அடைச்சி வச்சிடுறாங்க. அடைச்சி வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட உண்மையை கேட்காங்க. இங்கே பாரு, ஒழுங்காக வந்து உண்மையை சொல்லிடு, யார் உங்களை அனுப்புனது அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அவங்க அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஏய் உங்களே உங்களே பார்த்துக்கிட்டா என்ன உண்மை வெளியில் வந்துருமா, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே சார் எங்ககிட்ட ஒருத்தர் வந்து காசு கொடுத்தா சார் பண்ண சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே அழகர் வந்து சொல்கிறாங்க, டேய் அந்த வெங்காயம் தான் எனக்கு எல்லாம் தெரியும், ஒழுங்காக யார் பண்ண சொன்னா அந்த உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க புருஷன் தான் பண்ண சொன்னார், ஆதி தான் பண்ண சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. டேய் இங்கே பாரு, யாரை மறைக்கிறதுக்காக ஆதி தான் பண்ண சொன்னான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆண்டாள் வந்து டேய் அவங்க தான் உண்மையை சொன்னாங்களே, ஆதி தான் பண்ண சொன்னான்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது ஏன் நீ நம்ப மாட்டேக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்காங்க. ஏய் என்னடி லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, பொண்டாட்டியை கொல்றதுக்கு அவனே வந்து ஆள் அனுப்பி விடுவானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அவர் வந்து கோவத்தில் பண்ணியிருக்கலாம்ல, அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க அதனால கூட பண்ணியிருக்கலாம்ல, இங்கே பாரு நீ வந்து உன் ஃப்ரெண்டு நான் மட்டும் நம்ப மாட்டேங்க, எங்கள் அப்பா நான் மட்டும் உடனே வந்துட்டு வரல, உங்கள் அப்பன் தான் உங்கள் அப்பா தான் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இதுக்கும் காரணம் உங்கள் அப்பா தாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு திருப்பி திருப்பி எல்லா பழியுமே எங்கள் அப்பா மேலே தூக்கி போட்டுக்கிட்டு இருந்த உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உண்மையாகவே இது உங்கள் அப்பா தாண்டி பண்ண சொல்லியிருப்பான், எனக்கு தெரியும், இவங்க தான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, காசை வாங்கிட்டு ஆளை மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டேய் உண்மையை சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் நாங்கள் ஏன் சார் பொய் சொல்ல போகிறோம், உண்மையாகவே வந்து ஆதி தான் பண்ண சொன்னார், அவங்க பொண்டாட்டி மேலே உள்ள க கடுப்பில் வந்து கோவத்தில் அப்படி பண்ண சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா நான் சொன்னது தான் அவங்களும் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து ஆதி தான் பண்ண சொல்லியிருப்பான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும், போலீஸ்காரங்க வரட்டும், அவங்க அடித்து கேட்குறல உண்மையை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து போலீஸுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா போலீஸ் வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே அந்த ரவுடிகளை வந்து பிடிச்சி கொடுக்காங்க. இது யார் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் லட்சுமியும் கேட்குறாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியாதா, நம்ம பாரதி வந்து தீர்த்து கட்டுறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் தான் வந்தாங்க, எப்படியோ கடைசி நேரத்தில் காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தப்பு தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் அவன் புருஷன் ஆதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாடி திருப்பி திருப்பி ஆதி மேலே பழி போட்டுக்கிட்டு இருந்த உன்னை அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் கூட்டு கொண்டு போய் விசாரிங்க சார், இவங்க அவங்க வந்து உண்மையை சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் காரணம் ஆதி தான் சொல்லிட்டு சொல்லுவாங்க பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஆதின்ட்டு பாரு உங்கள் அப்பன் பேர் தான் வெளியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்கிறாங்க, டேய் போலீஸ் விசாரிக்கட்டும்டா ஃபஸ்ட்டு, அடுத்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னோடனே போலீஸ்காரங்க வந்து அந்த ரவுடியை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து பாரதி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து அந்த இடத்துல பெட்டில் படுத்துருக்காங்களே, எல்லாருமே சுற்றி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பாத்தியா இவளோட காரணத்து இவளை இவ இப்படி இருக்கிறது காரணமே உன் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாள் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏய் என்னடி எந்த நேரத்தில் என்ன பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு பாரதி வந்து முடியாமல் இருக்காங்க, இந்த நேரத்தில் எப்படி பேசுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இன்றைக்கி அனுப்புனது யார், உன் ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எல்லாத்துக்கு காரணம் உங்கள் அப்பன் தாண்டி, உங்கள் அப்பன் தாண்டி நல்லவன் மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு எதுக்கு எடுத்தாலும் எங்கள் அப்பா மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்காத, தேவையில்லாமல் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பாரதி வந்து முடியாமல் படுத்து கிடக்காங்க. பக்கத்தில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாட்டி லட்சுமி சொல்கிறாங்க, ஏய் என்னடா எங்கே பார்த்தாலும் சண்டை தானா, இங்கே எந்த நேரத்தில் இருக்கோம், நம்ம எந்த நிலைமையில இருக்கோம், இங்கே வச்சு சண்டை தானா, பேசாமல் இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்த வந்து சண்டை போடுறதை வந்து பிரித்து விட்றாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்வேதா இருக்காங்களே, ஸ்வேதாவை பார்க்குறதுக்கு தர்மலிங்கம் வந்து போயிருக்காங்க. அம்மா இந்தாங்கம்மா அந்த ரவுடிகளுக்கு செலவானது போக மீதி காசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காங்க. அம்மா அந்த ரவுடியெல்லாம் எப்படி நம்பிக்கையான ஆள் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து கேட்குறாங்க. என்னம்மா இப்படி கேட்டுப்புட்டீங்க, பயங்கரமான ஆளுக, மாட்டினாலும் நம்ம பேர் வெளியிலே வராது அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அறிவு வந்து வந்துடுறாங்க. அறிவு வந்தோடனே, யோ மண்டையில் அறிவு இருக்கா இல்லையா, ஏன்யா இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. என்ன சார் எதுக்கு என் மேலே கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் பிறகு அங்கே பார்த்துக்கிட்டோம்னா பாரதியை தீர்த்துக்கிட்டுறதுக்கு ஆள் அனுப்பியிருக்க, பாரதியே வந்து இப்போ உண்மையை சொல்ல போகிறா, என்னை தீர்த்துக்கிட்ட ஆதி வந்து ஆளெல்லாம் அனுப்ப மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறா பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் தெரியும் பாரதி வந்து நம்ப மாட்டாங்கன்னு தெரியும், ஆனால் யாருக்காக வந்து இந்த ஆள் அனுப்பியிருக்கோம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, யாரை நம்ப வைக்கிறதுக்கு இந்த ஆள் அனுப்புனேன் அதை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என் பொண்ணு தான் ஆண்டாள் தான், நாளைக்கே வந்து ஆதி திரும்பி இங்கே வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து பாரதி அழுவா, அழுத உடனே ஏற்றுக்குருவான் ஆதி, அதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுதான் என் பொண்ணு. என் பொண்ணை இப்போ வந்து நம்ப வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அவங்க சேர சேர போகிற நேரத்தில் பூராமே தடுப்பா, அவங்க ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க. சாரதா செத்து போச்சு அது முடிஞ்சிச்சு, ஒரு அழுகையை போட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காகவா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அவங்கள பிரிக்கிறதுக்கு தானே எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அதனால தான் இந்த நாடகம் ஆடி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையா சூப்பராக பிளான் போட்டிருக்கே, நான் கூட இதை நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா பாரதிக்கு வந்து கான்சியஸ் வருதான்னு சொல்லிட்டு தமிழ் பாப்பாவை கூட்டு வந்து பேச சொல்கிறாங்க. நீ பேசுமா அம்மா கிட்ட, அம்மா வந்து ஏதாவது அசைவு கொடுக்காங்களான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா எந்திரிம்மா சீக்கிரமா, நம்ம ஆதியப்பா வந்துருமாருமா, ஆதியப்பா வந்தவொடனையும் நம்ம சேர்ந்து சந்தோஷமாக வாழலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆதின்னு பேர் சொல்கிறப்பெல்லாம் அவங்க கையை வந்து ஆடுறதை பார்க்குறாங்க. அதுக்கடுத்து அவங்களும் வாய்க்குள்ளே வந்து ஆதி ஆதின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாரதி ஆதினா யார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கேட்குறாங்க. அது என் ஃப்ரெண்டு தான், ஊரில் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவரை வர சொல்லுங்கள், அவர் வந்தால் தான் வந்து இவங்களுக்கு கான்சியஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து அழகர் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.